ஷிர்க் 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 என திக்ர் செய்யும் கிறுக்கு வஹ்ஹாபிகள்.
விளக்கமுறை மௌலானா மௌலவி அல்லாமா அபு தலாயில் அல் ஹாஃபித் doctor M Sheikh Abdullah Jamali MA PhD, Maulavi A Muhammad Mustafa Maslahi.
ஷிர்க் ஷிர்க் ஷிர்க்.
உங்களுக்கு நாங்கள் என்ன சொல்றோம்னா, எங்கள் தர்காவுக்கு நீங்கள் போகாதீங்க. முதல் விஷயமே என்ன, தர்காவுக்கு நீங்கள் போகாதீங்க. நாங்கள் பிரச்சாரம் பண்ணல, முஸ்லீம்களே போக வேண்டாங்கிறோம். தர்காங்கிறதே ஏமாத்து வேலை, இஸ்லாத்தின் ஒரு அங்கமே கிடையாது. தர்கான்னு எதை சொல்றாங்க? ஒரு மனுஷன் மரணிச்சு அடக்கம் பண்ணி சமாதி எழுப்பி அந்த சமாதியில ஒரு உண்டியலை வைத்துக்கொண்டு நாங்கள் வந்து நோய் நொடியை நீக்கிறோம், துன்பத்தை போக்குறோம், இவர் ஒரு பெரிய புனிதர், இவர் சாதாரண மனிதர் கிடையாது, இவர் ஒரு அதிசய பிறவி, உங்களுக்கு எந்த துன்பம்னாலும் இங்கே அந்த தர்காவுக்கு வாங்க, என்ன கஷ்டம்னாலும் வாங்கன்னு கூப்பிடுறாங்கல்ல, அது இஸ்லாத்திலேயும் முதல் இல்லை. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலையும் முகமது நபிகள் தெளிவாக சொன்னாங்க, நீங்க தர்கா கூடாதுங்கிறதுக்கு பெரிய ஆதாரம்லாம் நீங்க தேட வேண்டியதில்லை. இஸ்லாத்தில் இருக்கா இல்லையா என்பதற்கு இஸ்லாமிய மார்க்கத்தை எங்களுக்கு சொல்லி தந்தது யாரு? முகமது நபிகள் தானே. அந்த நபிகள் எங்களுக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க? ஏன் சமாதியை தர்கா ஆக்கிறாதீங்கன்னாங்க.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடிய வணக்க வழிபாடுகளிலே என்னுடைய சமூகம் ஈடுபடும். அதிலும் குறிப்பாக இந்த அவுதார் உருவப்படங்களை வைத்து வணங்கக்கூடிய பழக்கம், சமாதிகளை வைத்து தர்காக்களை வைத்து வழங்கக்கூடிய இந்த பழக்கம் என்னுடைய சமூகத்திலே அதிகமாகும், என் சமூகம் அதை செய்யும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்தார்கள். அதிகமான ஒரு எண்ணிக்கை நமது தமிழ்நாட்டிலே எவ்வளவுதான் சமூகம் முயற்சி செய்தாலும் மாற்றத்தை கண்டாலும், ஆனால் ஒரு பெரும் சமூகம் அந்த வணக்க வழிபாட்டில் தான் இன்னும் நிலைத்திருப்பதை பார்க்கிறோம்.
தர்கால நடக்கிறது என்ன? கடவுளை வணங்குறாங்களா மனிதனை வணங்குறாங்களா? கன்ஃபார்மா என்னது, என்றைக்கோ மரணித்தவர் என்று சொல்லப்படக்கூடியவரை நினைச்சு என்ன செய்யறாங்க, அங்க வணங்கிட்டு இருக்கிறாங்க, சுத்தி வராங்க, நேர்ச்சை வைக்கிறாங்க, எண்ணெய் ஊத்துறாங்க, அங்கேயே தூங்கிக்கே இருக்கிறாங்க. இதான் நடக்குது, சந்தேகமே இல்லை. இல்ல நம்ம இறைவனைத்தான் வணங்குகிறோம்னா தர்காவுக்கு வெளியே எங்கேயோ ஒரு தூரத்துல சும்மா ஒரு நிலத்துல நின்று இதெல்லாம் என்ன செய்வியா? செய்ய மாட்டாங்க. தொழுகை எங்கேயும் செய்யலாம். நீங்க பாப்பீங்க, பஸ் ஸ்டாண்ட்ல செய்வான், ரோட்ல செய்வான், கிரவுண்ட்ல செய்வான். ஏன்? கடவுளை மட்டும் வணங்குறதுனால. ஆனா அவனை மட்டும்தான் வணங்குறாங்கன்றதுக்கு ஆதாரம் அங்க மட்டும் செய்யறது, அங்க மட்டும் என்னது செய்யறது. அதனால தர்காவுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. முஸ்லீம்கள்ல ஒரு கூட்டம் தர்காவை செஞ்சுட்டு.
தர்கா என்ற சொல்லு குர்ஆன்ல கிடையாது, தர்கா என்ற சொல்லு ஹதீஸ்ல கிடையாது, தர்கா என்ற சொல்லு அரபு மொழியிலே கிடையாது. நல்ல அரபு மொழியே இல்லை, அது அரபியா இருந்தா தானே அங்க இருக்கு. தர்கா என்ற சொல்லு என்ன மொழி கிடையாது? அரபு மொழி கிடையாது. அப்ப தர்காங்கிறது பார்சி மொழி. தர்காஹு, தர்ங்கிறது ஒரு சொல்லு, காஹுண்டா இடம் அர்த்தம். தர்பார்லாம் சொல்றான்ல, தர்பார், பார்னா அது ஒரு அரண்மனை, தர்பார்னா கண்ணியமான அரண்மனை அதுன்னு அர்த்தம். அப்ப தர்பாரு தர்காங்கிறதுலாம் என்ன சொல்லுது? பாரசீக மொழி. அப்ப இந்த பாரசீகத்துல இந்த ஷியாக்கள் இருந்தாங்கல்ல, புது மடத்துல சொன்னோம்ல, ஷியாக்கள் தான் தர்கா உண்டாக்குனதுனாலதான் பேரே பார்சியில் வச்சிருக்கான். ஷியா வந்து பார்சிக்காரன், ஈரான்ல தான் ஷியாக்களுடைய தாக்கம் இருக்கிறது. அவன் தான் அந்த செத்து போன ஆட்களுக்கு என்ன கட்டடத்தை கட்டி வச்சுக்கிட்டு அது மத்ததெல்லாம் சாதாரணக்காக அது தர்காகன்ட்டான். அது உயர்ந்த புனிதமான ஒரு இடம் ஆக்கிவிட்டான். அப்ப இந்த தர்காவுக்கு குரான்ல சொல்லே இல்லை.
ஏகத்துவம்னு ஒரு பத்திரிகை நடத்துறான். அந்த ஏகத்துவ பத்திரிகையில இந்த டிஎன்டிஜேக்காரங்க என்ன எழுதிருக்காங்க தெரியுமா? இஸ்லாத்தில் சமாதி வழிபாடு அல்லது தர்கா வழிபாடு கிடையாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நம்மளும் அதை தான் சொல்றோம். வழிபாடு தான் கிடையாது. நம்ம போய் கபரை போய் வழிபடுறோமா? தர்காவை போய் வழிபடுறோமா? தர்கா போய் ஜியாரத் தான் பண்றோம். சொல்லிட்டு என்ன சொல்றாங்க? ஆனால் இந்த மத குருமார்கள் இருக்கிறாங்களே, சுன்ன ஜமாத் ஆலிம் சாக்களை சொல்றான், ஆனால் இந்த மத குருமார்கள் இருக்கிறாங்களே, இவங்க தமிழகத்துல இந்த வழிபாட்டை நடத்தி வந்தார்கள். சுன்ன ஜமாத் ஆலிம் சாக்கள் என்ன பண்ணாங்களாம்? கபூரை போய் என்ன செஞ்சாங்களாம்? வணங்கிட்டு வந்தாங்களாம். தர்கால போய் வணங்கிட்டு வந்தாங்களாம். எவ்வளவு பெரிய இட்டுக்கட்டி இது. இது ஏகத்துவத்தில் எழுதுறாங்க, பதிவு செய்யறாங்க. இஸ்லாத்திலே தர்கா வழிபாடு கிடையாது, சமாதி வழிபாடு கிடையாது. ஆனால் இந்த தமிழகத்தில் உள்ள இந்த மத குருமார்கள் இந்த வழிபாடை நடத்தி வந்தார்கள். தௌஹீத் ஜமாத் இருக்கிறதே, அதுதான் 1980களிலிருந்து எழுதுறாங்க. 1980களிலிருந்து இதற்கு எதிராக போர் பிரகடனம் செய்து படை வீரர்களாக செயல்பட்டு அக்னி ஆற்றை கடந்து அந்த தீமைகளை ஒழித்து கொண்டிருக்கிறது. பாருங்க, சிறுக்கு, இணைகரிப்பு, தீமைகள், பாவங்கள், இது எல்லாத்தையும் யார் ஒழிச்சிட்டு இருக்கிறாங்களா? இந்த டிஎன்டிஜேக்காரங்க, இந்த தௌஹீத் ஜமாத்துக்காரங்க 1980ல இருந்து ஒழிச்சிட்டு இருக்கிறாங்களாம். இதுல எதுல போடுறாங்க? ஏகத்துவத்துல ஜனவரி 2011 29வது பக்கத்துல இதை போடுறாங்க. அப்ப தமிழகத்தில் இதுவரை நடைபெற்று வந்த தீமைகளை, பாவங்களை தௌஹீது ஜமாத்து தான் ஒழித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு பாவங்களை ஒழிக்கக்கூடியவர் தௌஹீத் ஜமாத் அப்படின்னு சொல்லலாமா? பாவங்களை அழித்தவர் மாநபி அப்படின்னு சொல்லக்கூடாதான். பாவங்களை அழித்தொழித்த மாநபியே அப்படின்னு சொல்லிட்டு சிறுக்கா போயிருமா? பாவங்களை அழித்தொழித்த டிஎன்டிஜேயே அப்படின்னு சொல்லிட்டு அவன் தௌஹீத்வாதி ஆயிருவானா? எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு இது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தங்களை குறிப்பிடுகிற பொழுது, வ அனல் மாஹி அல்லதி யும்ஹாபி அல் குஃபுரு, அனல் மாஹி, நான் பாவங்களை அழித்து ஒழிக்க வந்தவர், என் மூலமாகத்தான் இணை கற்பிப்பு, இறை நிராகரிப்பு ஒழிக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை குறித்து சொல்கிறார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பார்த்து வச்ச அந்த பெயரை நபிக்கு வைத்தால் சிறுக்கு, உங்களுக்கு வைத்த தௌஹீதா? அப்ப இவர்கள் எதை நோக்கி அழைக்கிறார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மார்க்கத்தை கொண்டு வந்தார்களோ, எந்த இஸ்லாத்தை நம்மளிடத்தில் விட்டு சென்றார்களோ, அந்த இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு புதிய மதத்தை உருவாக்கி அதற்கு தௌஹீத் என்று பெயரிட்டு அந்த தௌஹீதுக்கு நம்மளை அழைக்கிறாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 13 ஆண்டு காலமாக அதுக்கும் மேலாக சிறுக்குனா என்னன்னு தெரியாம சஹாபாக்கள் எல்லாம் சிறுக்கை செய்திருக்கிறார்கள், நபி அதை அங்கீகரித்திருக்கிறார்கள். இன்னைக்கு சொல்றாங்க.
யூதர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஷிர்க் என்றால் என்ன என்பதை கற்றுக் கொடுத்தார்கள். 13 ஆண்டு காலமாக பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷிர்க்கை ஒழித்தல் என்கிற அந்த மகத்தான பணியை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையாக செய்யவில்லை. இதுல கொடூரமான விமர்சனம். எப்படி நபியை கிராஸ் பண்றாங்க பாருங்க. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? ஷிர்க்குக்கு எதிரான பிரச்சாரத்தில் எவ்விதமான கால தாமதமும் இல்லாமல் தொடர்ந்து துரிதமாக தொய்வில்லாமல் நாம் கடமையாற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். அதாவது தௌஹீத் ஜமாத் என்ன செய்தான்? ஷிர்க்குக்கு எதிராக ஷிர்க்கை ஒழிப்பதற்காக தொடர்ந்து தொய்வில்லாம துரிதமாக விரைவாக செயல்பட்டு இருக்கிறாங்களாம். ஆனா மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 13 ஆண்டு காலமாக ஷிர்க்கை பத்தி தெரியாம ஷிர்க்கை ஒழிக்காம அதுல காலந்தாமதம் காட்டியிருக்கிறாங்க. அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவ்வளவு தரம் தாழ்த்தி விட்டுட்டு நாங்க தான் எங்க ஜமாத்து தான் ஷிர்க்கை ஒழிக்கிறதுல உச்சத்துல இருக்கோம் என்று மக்களை ஏமாத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை மார்க்கமாக நமக்கு அறிமுகப்படுத்தினார்களோ அதற்கு ஷிர்க்குன்னு பேர் வச்சு இவங்க ஷிர்க் அளிக்கிறதுக்கு ஒரு மாநாடு நடத்துவாங்களாம். அதை பார்க்கறதுக்கு அதுல போய் கலந்துக்கிறதுக்கு நம்ம போனா நமக்கு என்ன அல்லாஹ்வுடைய ரஹமத்தா இறங்கும், அல்லாஹ்வுடைய சாபம் தான் இறங்கும்.
இருக்கிறீங்க, உங்கள் சாவி கீழே விழுந்துருச்சு, உங்கள் முன்னால் ஒருவர் நிற்கிறாரு, விழுந்த சாவி எடுக்கிறதாலும் குனிறீங்க, என்ன அவருக்கு போய் ருக்கு செய்கிறீங்க அப்படின்னு செய்வாங்க. ஏங்க நான் சாவி எடுக்கலங்க குனிஞ்சேன். எதுக்கு செய்கிறோங்கிறத பாருங்க. அதனால் முத்தமிடுவது அப்படிங்கிறது பிரச்சனை இல்லைங்க, அது மார்க்கத்தில் ஆகுமானது. இன்னும் சொல்ல போனால் சஹாபிகள் செய்தது. அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரை முத்தமிட்டார்கள். அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியா நாட்டிலிருந்து வருகை தந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித கபரை பார்த்தபோது தம்முடைய முகத்தை கபரிலே வைத்து முத்தமிடுதல் மட்டுமல்ல, தேய்த்து தேய்த்து எடுத்தார்கள். அன்பின் வெளிப்பாடு. இப்னு அசாக்கிரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்போ சஹாபிகள்லாம் செஞ்சிருக்கான்னு சொன்னால் மார்க்கத்தில் கூடுங்கிறனால தானே. இதுவெல்லாம் கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லி இருந்தால் அந்த சஹாபிகள் செஞ்சிருப்பாங்களா? ஏங்க நமக்கெல்லாம் 1400 வருடத்திற்கு பின்னால் அல்லவா மார்க்கம் வந்திருக்கிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாலே மண்டியிட்டு இஸ்லாமிய பாடத்தை பயின்றவர்கள் சஹாபா பெருமக்கள். அவங்க ஒன்று செய்கிறாங்கன்னு சொன்னால் மார்க்கத்தில் ஆகும் என்பதனால தான். முத்தமிடுவதுங்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல மார்க்கத்திலேயே. இல்லை முத்தமிட்டாலும் ஷிர்க்கு தான் அப்படின்னு யாரும் ஹஜ்ஜுல் அஸ்வதெல்லாம் முத்தமிடாதீங்க அப்படி சொல்ல முடியுமா? அதுவும் முத்தமிடுதல் தானே. போட்டி போட்டு நிற்கிறாங்க அங்கே, போட்டி சண்டை வம்பு தள்ளி விடுறது இது விடுறது. ஏன் முத்தமிடணுமே? முத்தமிடுறோம்ல அது ஷிர்கா? குழந்தைய முத்தமிடுறோம்ல அது ஷிர்கா? கபர் ஹஜ்ஜுல் அஸ்வதை முத்தமிட்டதுனால கபரில் அந்த ஹஜ்ஜுல் அஸ்வதை நம்ம வணங்கிட்டோமா? அல்லது குழந்தைய முத்தமிட்டதுனால அந்த குழந்தையை நம்ம வணங்கிட்டோமா? இல்லை இல்லை, அன்பின் வெளிப்பாடு தானே.
அதுபோன்றுதான் இந்த கபரை நாம் முத்தமிடுவதும் அன்பின் வெளிப்பாடாக, மரியாதை வெளிப்பாடாக செய்கிறோம். சஹாபிகள் செய்தார்கள், ஆகவே நாம் செய்கிறோம். மார்க்கத்திலே இது ஆகமானது. இந்த முத்தமிடுதல் என்பது அந்த தலையும் நெத்தியும் கபரிலே பட்டதால் அது சஜிதா என்றெல்லாம் அறியாமை வெளிப்படுத்தக்கூடாது. சஜிதாங்கிற தொழுகை நம்ம எப்படி செய்கிறோம், அந்த வடிவத்தில் அங்கே செய்யக்கூடாது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.